வணக்கம். 2024 இந்த வருஷம் நிறையா மழை பெஞ்சிருக்கு. எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு பெரிய மலை இருக்குது. அதுக்கு உள்ளே போயிட்டு ரொம்ப வருஷமாயிருச்சு. சரி, உள்ளே மலையை போய் சுற்றி பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா, இது ஏப்ரல் மேலில் பூக்கக்கூடிய இந்த கள்ளி மரம் பார்த்தீங்கன்னா அருமையாக அழகாக பூத்து நிற்கிது. கொஞ்சம் முன்னக்கூடிய, அதாவது அந்த கிளைமேட் மாறும்போது எல்லாம் மாறும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு தகுந்தாற் போல் இந்த கள்ளி மரம் வந்து ரொம்ப சீக்கிரமாகவே பூத்திருக்கு. இந்த கள்ளி மரம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா யுஃபோர்பியேசி குடும்பத்தை சேர்ந்தது. இதோட பொட்டானிக்கல் நேம், தாவரவியல் பெயர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா யுஃபோர்பியா ஆன்டிகோரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த யுஃபோர்பியேசி மெம்பர்லேயே அதிகமான சக்குலண்டான ஸ்பீசிஸ் வந்து இந்த கள்ளி தான். ரொம்ப கட்டியானது, நல்லா பால் நிறைந்தது. இதை சின்ன பிள்ளைகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு முள் எடுத்து அல்லது ஒரு ஆணியாவது ஏதாவது எடுத்து இதில் எழுதி விளையாடுவாங்க. பேர் எழுதி விளையாடுற பழக்கம் குழந்தைகளுக்கு உண்டு. இதுலேயும் கூட நிறையா பேர் எழுதியிருக்கிறாங்க, லவ் சிம்பிள்லாம் எழுதியிருக்கிறாங்க. எனவே இந்த பூ வந்து ரொம்ப டிப்பிக்கலானது. யுஃபோர்பியேசி குடும்பத்தில் இருக்கக்கூடிய அழகான ஒரு பூ இனத்தை சேர்ந்தது. இதுலேயும் தேன் இருக்கும். இதில் தேன் எடுத்து அந்த தேனோட கலக்கிறதுனால தான் அந்த தேன் சாப்பிடும்போது ஒரு போதை மாதிரி வரக்கூடிய அந்த சுவை வந்து இந்த கள்ளி செடிகள்லேருந்து எடுக்கக்கூடிய அந்த மகரந்தமும் தேனும் தான். மூணாவதாக வந்து இந்த மரம் வந்து அழியும் தருவாயில் இருக்குது. ஏன்னா இந்த மரத்தோட பட்டை வந்து பத்திக்கு பயன்படுறதுனால இதை நிறையா எரிபொருளுக்காகவும் பத்திக்காகவும் வெட்டி வெட்டி இந்த இனத்தையும் அழிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. விவசாயிகள் கவனத்தில் கொள்ள வேண்டியது என்னன்னா, இதை வந்து உயிர் வேலிக்கு போடலாம். இந்த கள்ளியை வந்து உயிர் வேலிக்கு போடலாம். இந்த உயிர் வேலிக்கு போடக்கூடிய இந்த வாதுகளை வெட்டி கொண்டு போய் வரிசையாக நட்டுட்டோம்னாக்கா நல்லா ஒரு 4 அடி உயரத்தில் வளர்ந்து ஆடு மாடு உள்ளே வராத அளவுக்கு அருமையான ஒரு ஃபென்சிங்கை உருவாக்கக்கூடிய தன்மையுடையது இந்த கள்ளி மரம். கள்ளி மரம் சிறப்புக்குரியது, எல்லாரும் கவனிக்கப்பட வேண்டியது.